இவர் சுவர்க்கவாசி. அபூஹுரைரா ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கிராமவாசியொருவர் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வந்து, அல்லாஹ்வின் திருத்தூதரே, என்னை சுவனத்தில் நுழையச் செய்யும் ஒரு செயலை கற்றுத் தாருங்கள் என்று கேட்டார். அல்லாஹ் தாலாவை வணங்குவீராக, அவனுக்கு யாரையும் இணையாக்காதிருப்பீராக, பர்ளு தொழுகைகளை நிலைநிறுத்துவீராக, பர்லான சகாத்தை நிறைவேற்றுவீராக, ரமலான் மாதம் நோன்பு வைப்பீராக என்று சொன்னார்கள். அந்த கிராமவாசி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணை, தாங்கள் கூறிய அமல்களை சொன்னபடி செய்து வருவேன், இவற்றில் எதையும் அதிகரிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு திரும்பிச் சென்று விட்டார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாரேனும் சுவனவாசியை காண விரும்பினால் இவரை கண்டு கொள்ளட்டும் என கூறினார்கள். நூல் புகாரி.